எல்லாருக்கும் வணக்கம். இது ஒன்றும் கற்பனை கதை இல்லை. மூணு மாதம் ஒரு சின்ன கிராமத்தில் பல பேருக்கு நடந்து வந்த ஒரு சம்பவம். இந்த கதையில் பேயை யாரும் நேரடியாக பார்க்கல. ஆனால் அவங்க கத்தல் சத்தத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தமிழ்நாட்டோட ஒரு சாதாரண கிராமம். வயல், சிறிய கோயில், ரெண்டு டீ கடை, ஒரே ஒரு மண் ரோடு. இதுதான் அந்த கிராமத்தில். அந்த கிராமத்துக்கும் வெளியூருக்கும் போகிற வழியில் ஒரு ஆபத்தான பள்ளம் ஒன்று இருந்தது. குழந்தைங்க எல்லாருக்கிட்டேயும் ராத்திரி அந்த பக்கம் போகவே கூடாதுன்னு அம்மாக்கள் எல்லாம் சொல்லுவாங்க. கதைக்குள்ளே போகலாமா? நான் உங்கள் எம்கே, இது உங்கள் அந்த பெண்ணோட பேர் மல்லிகா. வயசு இருபது இருக்கும். அமைதியான பெண். அந்த காலத்தில் இருக்க பெண்கள் மாதிரி வெளியே யாருக்கிட்டேயும் அவ்வளோவா பேசவே மாட்டாங்க. அவங்க வெள்ளி வெள்ளிக்கிழமை சரியாக ஆறு மணிக்கு கோயிலுக்கு போகிறது அவங்களோட வழக்கம். அன்னைக்கு தான் எல்லாரும் அந்த பெண்ணை கடைசியாக பார்த்துருக்காங்க. அந்த வெள்ளிக்கிழமை ராத்திரி மழை இல்லை, காற்றும் இல்லை. ஏழு மணி ஆகியும் மல்லிகா வீட்டுக்கு திரும்பவே இல்லை. மணி எட்டாகுது, ஒம்பது ஆகுது. அப்போ தான் பள்ளத்துக்குள்ளே இருந்து ஒரு கத்தல் சத்தம் கேட்குது. ஒரு பெண்ணோட கத்துற சத்தம். ஒரு செகண்டுக்கு அப்புறம் அந்த இடமே ஒரே அமைதியாகுது. அடுத்த நாள் காலையில் கிராமத்தில் இருக்க ஆண்கள் எல்லாம் அந்த பள்ளத்தில் இறங்குறாங்க. அங்கே மல்லிகா உயிரோடு இல்லை. விழுந்த மாதிரி தெரிஞ்சாலும் கையிலையும் கால்லையும் எந்த காயமும் இல்லை. முகத்தில் மட்டும் ஒரு பயம். அதுக்கப்புறம் அந்த விஷயத்த விபத்துன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியல, இனிமே தான் ஆட்டமே ஆரம்பம்னு. அடுத்த வெள்ளிக்கிழமை ராத்திரி பதினொன்று முப்பதுக்கு அதே மாதிரி கதறல் சத்தம் கேட்டிருக்கு. இந்த தடவை நீளமாக கதறல் சத்தத்தோட தடுமாறி விழுகிற மாதிரியும் சத்தம் கேட்டிருக்கு. ஊர் பொதுமக்கள் யாரும் வெளியவே வரலை, ஜன்னலையும் திறக்கலை. அந்த கத்தல் சத்தம் நின்ற உடனே கோயில் மணி அடிக்குது. பூசாரி இல்லை, கோயிலும் பூட்டி இருந்தது. ஆனால் மணி சத்தம் மட்டும் கேட்குது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இது அப்படியே ரிப்பீட் ஆகுது. முதல்ல கத்தல் சத்தம் கேட்குது, அடுத்து விழுகிற சத்தம் கேட்குது, அடுத்து கோயில் மணி சத்தம் கேட்குது. அந்த ஊர் பொதுமக்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு வெள்ளிக்கிழமை மூணு இளைஞர்கள் ஒரு முடிவெடுக்கிறாங்க. இன்றைக்கி அந்த சத்தத்துக்கு யார் காரணம்னு பார்த்தே ஆகணும்னு அந்த பள்ளத்து பக்கம் டார்ச் லைட்டை எடுத்துகிட்டு போகிறாங்க.
மணி பதினொன்று நாற்பத்தஞ்சு. கத்தல் சத்தம் கேட்குது. இந்த தடவை அவங்க முன்னாடி. அடுத்த செகண்ட்லேயே வந்ததுலேருந்து ஒருத்தர் ஓடி போகிறாரு. இன்னொருத்தர் நிற்கிற இடத்துலையே அப்படியே உறைஞ்சு நிற்கிறாரு. மூணாவது ஆள் திரும்பி வரவே இல்லை. இந்த மாதிரி கத்தல் சத்தம் கேட்கும்போது எல்லா வீட்டிலையும் ஒரே டைம் தான், பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு. அடுத்த நாள் கடிகாரம் சரியாக ஓடுது. ஆனால் வெள்ளிக்கிழமை மட்டும் எல்லா வாட்ச்லேயும் அதே டயத்தில் நிற்கிது. அப்போ தான் கிராமத்தில் ஒரு பெரியவர் சொல்கிறாரு, அவள் சாதாரணமாக போக மாட்டா, கோயிலில் ஒரு சிறப்பு பூஜை பண்ணணும்னு சொல்கிறாரு. ஊர் பொதுமக்கள் சேர்ந்து ஒரு பூஜை பண்ணுறாங்க. அந்த ராத்திரி கத்தல் சத்தம் வரலை. ஆனால் அடுத்த வெள்ளிக்கிழமை இந்த தடவை கத்தல் சத்தம் இல்லை, ஒரு மெதுவான அழுகை சத்தம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு சத்தம், தண்ணிக்குள்ளே ஏதோ விழுகிற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த பள்ளத்தை மண்ணால் மூடிட்டாங்க. இன்றைக்கும் வெள்ளிக்கிழமை அந்த வழியாக யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா யாரோ நிற்கிற மாதிரி ஒரு உணர்வு வருது. இந்த மாதிரி தொண்ணூறுகளில் நடந்த உண்மையான பேய் சம்பவங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னா Janda Ghost யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி சொல்ல முடியாத மறக்க முடியாத திகில் அனுபவங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இமெயில் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. அங்கே வந்து உங்களோட கதையை சொல்லுங்கள். யாருக்கு தெரியும், அடுத்த கதை உங்களோடதாக கூட இருக்கலாம்.